பசும்பாலுக்கு எடை கம்மி அது மேல மேந்துட்டு இருக்கும் இப்போ உன் கண்ணு முன்னால புடிச்சு ஊத்துன்னு அது எரும பால் அப்ப மேல மேந்துட்டு இருந்த பசும்பால் என்ன பண்ணிருக்கோம் கீழே ஊத்துக்க அதான் இப்ப உனக்கு பிடிக்க போற இது என்ன பாலு பசும்பாலு விஞ்ஞானம் நான் யாரை ஏமாத்தி வியாபாரம் பண்ணலப்பா அதால தெரியுது உங்க விஞ்ஞானமே விஞ்ஞானம் புடிங்க அதுவும் விஞ்ஞானம் தான் என்ன விசிறி பிடிச்சி என்ன செய்றீங்க ஆ பலகாரம்லாம் சூடாக இருக்கு ஆத்திட்டு இருக்கேன் ஓடா ஈ இருக்கு இருக்கோம் ஓட்டிட்டிருக்கேன் நீங்க ஆயிரம் தான் சொல்லுங்க ஈ எறும்பு இருந்தால் எவன் வாங்குவான் அட நம்ம கடை பலகாரம் சுத்தமான சர்க்கரையிலையும் சுத்தமான நெய்லையும் செஞ்சதுன்னு ஈ எறும்புக்கு தெரியுது இந்த ஊரு ஜனங்களுக்கு தெரியலையேடா தெரிய வைக்கணும் எப்படி ஈ எறும்பு ஓட்டணும் எங்கடா விடிஞ்சதுலேருந்து ஓட்டி பாக்குற அது ஓட மாட்டேங்குது எங்கடா நீ இரும்புதானே அடிச்சிட்டு இருந்த ஈ அடிப்பியா எல்லாம் அடிப்பேன் அப்படியா என்னங்க

என்னங்க அலகாரம் ரொம்ப சுத்தமா இருக்கு ஆமாங்க இன்னைக்கு தாங்க கழுவி வச்சேன் இன்னைக்கு தாங்க சுட்டு வச்சேன் இவருக்கு நாலு கிலோ மைசூர் பாக்க எனக்கு ஒரு மூணு கிலோ பூந்தி கட்டி கிலோ கொஞ்சம் நிறுத்தி கடையில ஏழு கிலோ மொத்தமா வாங்க நாட்டுல நீங்க ரெண்டு பேரும் அதனால உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மைசூர் பாக்குமா தர

அங்க நீங்க எல்லார கலையர கோஸ்டியா இல்ல காது குத்து யாரா குண்டல கேசி கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ரெண்டு பேர் பலகார வாங்கிட்டு போனாங்களே ஆமா 7 கிலோ அவங்க சொல்லி நீங்க வந்தீங்களா அவங்க சொல்ற நிலமையிலயே இருக்காங்க ஏய் பலகாரப்ளே என்ன தட நெய் தான் காنده நெய்க்கா உயிர் போக அப்பவே என்ன

குடும்பத்துல பூந்து குழப்பத்து உண்டு பண்ணிட்டானா நாய் கீ பூந்துருச்சா ஐயா ஒரே பக்கமா கொடுக்காதீங்க இந்த பக்கமா கொடுங்க சரி வாயிலையில கொடுக்காதீங்க ஐயோ பாத்து கொடுங்க உங்க அளவுக்கு அவர் இல்ல அவர் அளவுக்கு நான் இல்லையா யார் அவரு சார் சார் அட கருமுண்ட நீயாடா நீ எங்கடா இங்க வந்த குழந்தைக்கு முத்தம் கொடுக்கணே குழந்தைக்குமோ ஏய் நீ என்ன நினைப்புல என் குழந்தைக்கு முத்தம் குடுக்கறேன்னு எனக்கு தெரியும்டா ஏன்டா அவள பாக்குற நீ திரும்பி உட்காரடி ஏய் நீ ஒவ்வொரு குழந்தைக்கு முத்தம் குடுக்கும்போது அவங்க அம்மாவு குடுக்கறதா நினைச்சுட்டு தான் குடுக்க நீயே என்கிட்ட சொல்லிருக்கிற அதே நினைப்ப தவிர என் குழந்தைக்கு நீ முத்தம் குடுக்கற அது வேற இது வேரு என்ன அது வேரு இது விறகடா போடா பேசாம இருங்க நீங்க தான் குடுக்கறது இல்ல அவராவது போகும்போது வரும்போது குடுத்துட்டு போறாரு முத்தம் தானே குழந்தைக்கு தான நல்ல வேள என் வயித்துல பாலை வாத்த போடா அவரை திட்டாதீங்க அவரா இந்த எச்சிக்கல நாய்க்கு ஒரு இரு வேறயா இந்த அரட்டவசர் பயலுக்கு ஒரு இருரா ஓ மாமனா மச்சானா குழந்தை நாடி ஏண்டா அவதான் அவருன்னு சொன்னா அதுக்கு நான் தகுதி இல்லாதவங்க அடானே சொல்லுங்க நீ சொல்லணும்ல ஏன் சொல்லல முயற்சி பண்ற முயற்சியா அப்ப ரோட்ல போகும்போது யாராவது ஒண்ணு வாங்க போங்கன்னா ஒத்துக்குவியா அந்த அளவுக்கு நீ தகுதியானவனா போட அண்ணே நாளைக்கு வந்து என்ன நாளைக்கு வந்து கொடுக்குற பத்து ரூபாய் கடன் வாங்கிருந்தேன் பத்து ரூபாய் கடன் வாங்குற அளவுக்கு நீ பெரிய மனுஷன் ஆகிட்டியா

ஒரு மனிதனுக்கு துன்பம் வரும்போது அதை பொருட்படுத்தாம அதை லட்சியப்படுத்தாம சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அவர் எழுதி வச்சுட்டு போயிட்டா துன்ப வரல தெரியும் அவருக்கு என்ன எங்க நீ சிரிப்பீங்களா யார் என்ன சொல்றீங்க நான் வள்ளுவர் வாக்குப்படி வாழ்றவண்டா அவர் எழுதி வச்சிருக்கிற பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டு எனக்கு மனப்பாடம் அது அப்படியே நான் தலைகிட புரட்டு வண்டா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது தானே அது என்னமோப்பா நான் படிக்கும்போது போது பன்னெண்டாயிரத்துக்கு தான் இருந்தது சரி அது விடு துன்பம் வரும்போது சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் எங்க சிரி நீ சிரிக்காம இருக்கிறத ஊருக்கு நல்லது சரி ராத்திரி எல்லாம் உட்காராத இந்த ஆத்துல முதலீக நடமாடுறதா கேள்விப்பட்ட ஓடிட்டானா இவனுக்கெல்லாம் ஒரு சோகம் ரெண்டு கல்ல வேற தூக்கி போடுறான் பெரிய தேவதாஸ் ஐயோ முதல்ல முதலிங்க அம்மா சாகர வயசு இவ்வளவு சின்ன வயசுலயே போட்டு போயிட்டியே மகன் கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டியே எதோ எவ்வளவு கிட்ட கொடுத்துருக்கேன்னு சொல்லாம போயிட்டியே அம்மா அம்மா ஐயோ அம்மா

நான் முட்டை சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு ஒரு முட்டை ஒண்ணு கடன் குடுக்கல முட்டை சாப்பிடுறியா உன் வாயில எல்லாம் முட்டை சாப்பிட கூடாதா விஞ்ஞான ரீதியா இதெல்லாம் வெள்ளைக்காரன் சாப்பிடுறது உன் பாரு உட்டாலே என் முட்டை எல்லாம் கலர் மாறிடும் அப்புறம் எல்லா முட்டைக்கும் உட்கார்ந்து பெயிண்ட் அடிக்கணும் அங்க போய் நில் படுவா அங்க அண்ணா ஒரு முட்டை கடன் கொடுக்கல பிடிக்க அங்கே இந்த ஆண்டவனுக்கே முட்டை இல்லையா உங்களை முட்டை கடையை நடத்துற

முட்டையில் இருக்கிற மோதிரமே பாவளியே அதுல இருக்காதுமே அவசகனம் முடிச்ச கருணாயே அதுல இருக்காது இதுல இருக்காதுங்கறியே எதையா இருந்து போகுது என்னடா ஆஹா முட்டை பவுன் கரல் இருக்கு இதுக்குள்ள ஒரு பவுன் மோதிரம் இருக்கு உடங்க ஆ ஏ மோதிரமே வெளியே கமான் இருக்கானே இதுல இல்ல எங்கடா மோதிரத்தை காணோம் வரும்னே உடங்க என்்கிட்ட எ <festivals> <Omaha> <coups>

ஒரே போக்காரி மேபோ கிடைச்சிடுங்களா கிடச்சிருச்சு இது எத்தனை பவுன் ஒரு பவுன் வா மாறு பாடி கிடக்கு ஏ அடுத்த கடை ஆரம்பிக்குவானு